மீன ராசிக்காரங்க எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னல். இவங்களை வந்து ஈஸியாக அடிக்கணும்னா இவங்க மனசை அடித்து உடைச்சாங்கன்னா போதும். இந்த ஜனவரியிலேருந்து ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கடந்த ஒரு ஆறு மாதமாகவே கொஞ்சம் அடி வெளில சொல்ல முடியாத அளவுக்கு ஸ்ட்ரெஸ். இந்த குருவும் சனியும் சேரும் போது அது வந்து ஒரு பெரிய பிரளயமே சொல்லலாம்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
Ma'am, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டோட துவக்கம் முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் ஜனவரி மாதம். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பதினோரு ராசிகளுக்கு வந்து பலன் கொடுத்தீங்க. எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, அதை தாண்டி டபுளாக ட்ரிபிளாக வந்து ஹாப்பினஸ் வந்து இந்த ஆண்டோட துவக்கத்துலேருந்தே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான பலன்கள் கொடுத்து வந்தீங்க. கடைசியாக ஒரு ராசி மட்டும் காத்துக்கிட்டே இருக்காங்க மேம். எல்லாருக்கும் சொல்லிட்டீங்க, எங்களுக்கும் சொன்னால் நாங்களும் ஹாப்பியாவோன்னு சொல்லிட்டு மீன ராசினியர்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மீன ராசினியர்களுக்கு இந்த ஜனவரி மாதமானது எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் மீன ராசிக்கான பலன்கள். காலபுருஷனோட பன்னெண்டாம் ராசி.
ஓகே.
எப்படி நான் சொன்னனோ மேஷ ராசி காலம் வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு ராசி, zero to thirty degree.
ம்.
Again வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன ராசி வந்து பார்த்திங்கன்னா கரை கடைசி three sixty degree final end முடிகிறது, எண்டு கார்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எண்டு முடிகிற வரைக்கும் இந்த ஆரம்பம் முடிவு எப்பவுமே வந்து ஒரு முக்கியமான ரோல்.
ஆமாம். ம்.
நடுவில் இருக்கிற கிரகங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஆனால் இந்த ஆரம்ப முடிவு மட்டுமே எப்பவுமே ஒரு ஸ்பெஷல்னு தான் சொல்லணும்.
ஓகே.
அப்படி பார்க்கும்போது இந்த மீன ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரரோட கிரகம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான்.
ம்.
கோச்சாரப்படி அது எங்கே இருக்குது, உங்களோட ராசி கட்டத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
ஓகே.
இப்போ இந்த மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசி கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, மீன ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அது வந்து உங்களோட வாழ்க்கை வரலாறை வந்து சொல்லும்.
ம்.
மீன ராசிக்காரங்க எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னல். கடகம், விருச்சிகம், மீனம் இது மூணுமே நீர் கிரகங்கள் இல்லைங்களா?
ம்.
அப்போ கடகத்துக்கு ஒரு கேரக்டர் இருக்குது, விருச்சிகத்துக்கு ஒரு கேரக்டர் இருக்குது, மீனத்துக்கு ஒரு கேரக்டர் இருக்குது. இப்போ இந்த காலபுருஷனோட முடிவுக்குரிய ஒரு இடமுங்கிறதுனால என்ன ஆகும்னா இந்த மீன ராசி மீன ராசிக்காரங்களோட எண்ணங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த காற்றுல வந்து மிதக்கிற மாதிரி என்ன விஷயங்கள் இவங்களுக்கு வந்து எவ்வளோ இலகிய மனசு இருந்தாலும் சரி, என்னதான் வந்து சென்சிட்டிவாக இருந்தாலும் சென்சிட்டிவ், இவங்க கம்ப்ளீட் சென்சிட்டிவ்.
ம். ம்.
இவங்களை வந்து ஈஸியாக அடிக்கணும்னா இவங்க மனசை அடித்து உடைச்சாங்கன்னா போதும், கம்ப்ளீட் ஆஃப். ஆனால் அதே மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ் பெரிய ப்ளஸ் என்னென்னா எவ்வளோ கீழே போகிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பூம் ஆகக்கூடிய அமைப்பு வந்து வந்து பார்த்திங்கன்னா மீனராசி. ஸோ இந்த ஜனவரி மாதம் வந்து சனி பகவான் இருக்கார். நான் போன ஆண்டே சொன்னேன், நான் சனி இந்த இருக்கிறதுலே பன்னெண்டு ராசியில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அப்போ இந்த மீன ராசிக்கு இந்த ஜனவரியிலேருந்து ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம் கொஞ்சம் ஒரு, ஏன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாகவே கொஞ்சம் அடி வெளில சொல்ல முடியாத அளவுக்கு ஸ்ட்ரெஸ் மீன ராசிக்காரங்க.
ம்.
ஏன்னா நான் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இல்லைன்னா அவங்க கவனமாக இருக்கிறதுக்காக நான் வந்து என்ன சொல்லணுமோ அதை சொல்லிடுவேன்.
ம். கண்டிப்பா.
ஓகேங்களா? ஸோ மீன ராசி கடந்த ஒரு ஆறு மாதத்துக்காகவே ஒரு பயங்கர stress, medical expense hundred percent இருந்திருக்கும். இவர்களுக்கே வந்து வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து உடலில் உபாதைகள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்திருக்கும். ஸோ ஒரு முயற்சியில் எந்த முயற்சி எடுத்தாலுமே சரி, கம்முன்னு நம்ம வாயை மூடிட்டு வேலைக்கு போயிடுவோம்ப்பா, எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா.
ம்.
சில ராசிகளுக்கு நீங்கள் வாயை அமைதியாக இருந்தாலே போதும், உங்கள் வாயால் தான் மாட்டுவீங்கன்னு.
ம்.
இவங்க ஆல்ரெடி வந்து இவங்க இந்த ஷட் டவுன் அந்த மோடுக்கு வந்து இவங்க ஆல்ரெடி வந்துட்டாங்க.
ஓகே.
இப்போ வந்து இந்த ஜனவரி மாதத்துக்கான துவக்கம் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு மூச்சு, ஜஸ்ட் ஒரு இப்போ ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தால் உட்கார்ந்தா எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த ஃபீல் வந்து இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஆனால் போன ஆண்டெல்லாம் வந்து ஏன்னா ரொம்ப மோசமாக இருந்தது.
ஓகே.
ஸோ அதெல்லாமே சொன்னேன் நான். ஸோ அதற்கான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துவக்கம், ஒரு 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 நல்ல ஒரு மாற்றம், மனசுக்கான மாற்றம், ஒரு குடும்பத்தில் இருக்கிற மாற்றம், ஒரு ரொம்ப நாளாக மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்கு வந்து செலவு பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இதற்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஒரு ஆரம்பம் வந்து வரப்போகுது இந்த ஜனவரி ஆரம்பம் தான்.
ஓகே.
கொஞ்சம் காலம் கடக்கணும் மீன ராசிக்காரங்க இந்த இரண்டரை ஆண்டுகள்.
ம்.
சி சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மகரத்திலையும் கும்பத்திலையும் தன்னோட சொந்த வீடு, அதை விட்டு மீனத்துக்கு வராரு, குருவோட வீடு.
ம். ம்.
இந்த குருவும் சனியும் சேரும் போது அது வந்து ஒரு பெரிய பிரளயமே சொல்லலாம். அது குடும்பத்திலேயே ஆகட்டும், அவங்களோட ஹெல்த்லேயே ஆகட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்கே பேசுகிறாங்க பேச்சில் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பிரளயம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும்.
ஓகே.
அது அவரவர்களோட ஜாதக அமைப்பின் பொறுத்து.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் போய் கொஞ்சம் ஒரு ஒரு மூணு நாலு மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ் கிடைக்க போது அதில் நீங்கள் வந்து யோசிக்க போகிறீங்க. ஏன்னா எல்லா ராசியை விட நான் வந்து மீன ராசிக்கு தான் சில பரிகாரங்கள் வந்து கொடுக்க போகிறேன்.
ஓகே. ஓகே.
இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதமாக இருந்தாலும் இந்த ஆண்டாக இருந்தாலும் நீங்கள் கடக்கிறதுக்கான ஈஸியான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
சூப்பர்.
ஸோ அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே. பரிகாரம்னு சொல்லிட்டீங்க. அது எப்படி மேம் நீங்க சொ ஓகே.
பொதுவான பலனை வந்து நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
தனிப்பட்ட முறையில் உண்மையாகவே சொல்லப்போனால் ஜாதகங்கள் என்ன கிரகங்கள் சி சும்மாவே வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சி வச்சிடல இல்லைங்களா? நம்ம வந்து ஏதோ ஒன்று அடிபட்டுருச்சுனாலோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணாலோ ரொம்ப ரத்தப்போக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் ஸ்டிச்சஸ்லாம் போவோம், எல்லாமே பண்ணுவோம்.
கண்டிப்பா.
இல்லை நான் வந்து ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன்னு வீட்டில் உட்காந்துட்டு இருக்க மாட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஜாதகங்களில் என்னென்ன கிரக இணைவு இருக்குது, என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், இதோட அமைப்பு இருந்ததுனா தான் நீங்கள் வந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு விஷயங்களா இருக்கும். எவ்வளோ மோசமான ஜாதகத்தையும் ஜெயிக்க வைக்க முடியும். மூணு கேட்டகரியாக நம்ம வந்து பிரிக்கிறோம்.
சூப்பர்.
அதாவது ரொம்ப மோசமான ஜா இப்படி தான் ஒரு ஆவரேஜ் லைஃபாக இருக்கும்.
ஓகே.
வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, இல்லை ஏதோ ஒரு அப்பா அம்மா விஷயத்த வந்து சாப்பிட்டுக்கிட்டு கம்முன்னு வீட்டில் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல்.
ம்.
கொஞ்சம் வந்து ஜாதகத்தை வந்து பூம் பண்ண முடியும்.
இன்னொரு ஜாதகம் இருக்குது, மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வெற்றி அடைய வைக்க முடியும் ஜாதகங்களை. இந்த மூணு கேட்டகரியில் நம்ம உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரி இணைவுகள் இருக்குது இதெல்லாம் பார்த்து நீங்கள் மாற்றி கண்டிப்பாக, எதற்கு நான் வந்து இதை மீன ராசிக்காரர்கள் சொல்கிறேன்னா, இன்னும் இரண்டரை ஆண்டு காலம் அவங்க வந்து கடக்க வேண்டியது இருக்குது.
ம். ஓகே.
ஓகேங்களா? இந்த சனி பகவான் போகிற வரைக்கும். ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வழிபாடு, இப்போ வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்குது, காமா போகிறது.
ஓகே. ம்.
ஏன்னா அந்த சனி பகவானுக்கு அலர்ட்னா பிடிக்காது.
ம்.
ஓகேங்களா? ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வருது. ஒரு பெரிய ஸ்கூலில் பசங்களை போடணும்.
ம்.
Simple, Humble, இந்த இது இந்த சிம்பிள் சிம்பிள் அண்ட் ஹம்பிள் இதுதான் உங்களோட மந்திரமாக இருக்கணும்.
okay. ம். ம். ஓகே.
இப்படி இருந்தீங்கன்னா சனி பகவான் கொஞ்சம் காமாக இருந்துருவார். உங்களுக்கு ஒரே விஷயம் என்னன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு.
சூப்பர்.
ஓகேங்களா? இதை வந்து கண்டினியூவாக நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடுகளாக இருக்கட்டும், ராகவேந்திரர் வழிபாடு, இது ரெண்டும் வந்து உங்களை வாழ்க்கையில் வந்து வேற லெவலில் வந்து உங்களுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஆஞ்சநேயர் வந்து ஸ்லோகம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதோ இல்லை ஆஞ்சநேயர் மந்திரங்கள் வந்து எழுதிட்டு வர்றதோ நாற்பத்தெட்டு நாள் பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மிராக்கள் நடக்குதுன்னு நீங்களே பார்ப்பீங்க.
Super ma'am, super. இப்போ வந்து மீனராசி வந்து நிறைய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி இப்போ தான் வந்து ஜஸ்ட்டு ப்ரீத் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ வந்து மீனராசி இந்த டைமில் வந்து தொழில் தொடங்குனா அது சரியாக இருக்குமா?
மீனராசி மூச்சு விடுறதே பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில்.
தொழில் வேண்டாம். ஓகே.
தொழிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து என்னதான் வந்து குருவோட பார்வை இருக்குது, டு பி ஃப்ராங்க் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
Okay ma'am. Okay.
ஓகேங்களா? வந்து அவங்கள டம்ப் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்க வந்து சிலரோட ராசி நான் வந்து ஆரம்பிச்சேனே, நான் வந்து சூப்பராக வந்தேனே, உங்களோட ராசி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசி அதிபதி எப்படி இருக்குது, அதில் ராசி கட்டம் தான் உங்களோட ஜாதகம் தான் பேசும்.
ஜாதகம். ம். ஓகே.
அதோட சிலருக்கு வந்து பத்து பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கும், நூறு பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ம்.
நம்மளுக்கு எத்தனை பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம் அதுக்கான பலன் நம்ம சொல்கிறோம். அந்த நூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான பலனை நான் சொல்லின்னு இருக்கேன்.
கண்டிப்பா. ம்.
உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா ரொம்ப ஹாப்பி, கடவுளை கையெடுத்து கும்பிட்டுட்டு சந்தோஷமாக போயிட்டுருங்க.
சூப்பர்.
ஸோ மற்ற நூ மற்ற பேருக்கு வந்து நான் சொல்கிறது வந்துன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
ஓகே.
வேலைக்கு போகிறீங்களா, அமைதியாக போயிடுங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது ஈஸியாக உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் கடந்து வர்றதுக்கான அமைப்புகள் இருக்கும். ஸோ இதை பண்ணுங்கள்.
ஓகே. இப்போ வந்து மீனராசி ஒரு கடனில் சிக்கி தவிக்குதுன்னா அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
கடனில் சிக்கி தவி தவிக்கிறவர்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நாக தேவதைகள் வழிபாடு, காளஹஸ்தி போயிட்டு வர்றது.
ஓகே.
ஏன்னா ஆறில் வந்து கேது இன்னும் சிக்கலுக்கு மேலே சிக்கலை கொடுக்க போகிறார்.
ம்.
ஸோ அதனால் காளஹஸ்தி போகிறது.
ஓகே.
சி மீனராசிக்காரங்களை வந்து ஏதோ வந்து கஷ்டப்படுத்தணும்னோ இல்லை இது இந்த இந்த கிரக இணைவு வந்து இந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து ரேண்டமாக வந்து ஏதோ வந்து எல்லா ராசிக்குமே ஒரு நல்லது சொல்லணும், இல்லை ஒரு ரெண்டு ராசி கெட்டது சொல்லணும், ரெண்டு ராசிக்கு நல்ல, அப்படி கிடையாது நம்ம கான்செப்ட்.
ம்.
நம்மளோட இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குது, நான் வந்து எப்போவுமே என்னோட கிளைண்ட்ஸ்க்குமே சரி ஒரு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் மட்டும் தான், இது இது உங்களுக்கு இருக்குது, இது இது இல்லை, இந்த தான் அமைப்பு இருக்குது.
ஓகே.
ஏன்னா உங்கள் ஜாதகத்தை பற்றி உங்களுக்கு தான் தெரியணும்.
கண்டிப்பா.
நம்ம வந்து சும்மா பெருமையாக பேசியோ இல்லை இந்த மாதிரி நல்லா பேசியோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ம்.
என்னோட தொழிலுக்கு என்னோட ஜோதிடத்துக்கு நான் உண்மையாக இருப்பேன். அதுதான் நான் வந்து சொல்கிறது.
கண்டிப்பா.
எல்லா நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதுதான் உங்கள் கர்மா. உங்கள் தொழிலுக்கு நீங்கள் வந்து உண்மையாக இருந்தீங்கனாலே என்ன கர்மா இருந்தாலும் கடவுள் வந்து உங்களை பத்து ஸ்டெப்பு தூக்கி மேலே தூக்கி போட்டுருவார்.
சூப்பர்.
அந்த மந்திரத்தை பிடிச்சிக்கோங்க. மீன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ராக் பண்ண போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், ரொம்ப நாள்லாம் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாரோ சனி பகவான் உங்களை வந்து சூப்பர் டூப்பராகவும் வைக்க போகிறாரு. எல்லா ராசி பார்த்தீங்கன்னா காலை பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷ காலமாக வந்து கடகராசி ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ பாருங்கள் காலை தூக்கி எங்கே கஷ்டம் இருக்கோ எங்கே மைனஸ் இருக்கோ அங்கே ப்ளஸ் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க.
ஓகே.
கொஞ்ச நாள் தான் மீன ராசிக்காரங்களை வேற லெவல் ராக் பண்ண போகிறீங்க.
ம். ஓகே.
ரொம்ப நாள் இல்லை அந்த காலகட்டம் வரப்போகுது.
அருமை மேம். Super ma'am. அதாவது வேற என்ன வேணும்? ஓகே, நம்ம இவ்வளோ நாள் வந்து டம்ப் பண்ணி கஷ்டப்பட்டதுக்கு ஜஸ்ட் வெயிட் பண்ணாலே போதுன்றது வந்து எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெருமூச்சு விட்டுவாங்க இல்லையா? ஸோ மீன ராசிக்குமே வந்து நீங்கள் வந்து பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் அதுக்கான தீர்வு என்ன அப்படின்றதையுமே வந்து மீனராசினியர்களுக்கு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு அவங்க வந்து நீங்கள் சொன்னபடி நடந்து பிரச்சனைகள்லேருந்து தங்களை தற்காத்து கொண்டு இந்த வருடத்தையுமே வந்து அவங்க சிறப்பாக கழிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன்.
உங்கள் தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.